செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தி இந்து குழுமத்தின் இயக்குனர் என் ராம் கலந்து கொண்டு கூறுகையில், ஒருவரின் படிப்பு துறையில் எப்போதும் புதுப்பித்த நிலையில் இருக்க கற்றல் அவசியம் மற்றும் திறன்கள் தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். நோயாளிகளுடன் பழகும்போது நல்ல நடத்தை மற்றும் பணிவையும் கொண்டிருக்க வேண்டும் என்றார். மேலும் ஸ்ரீ ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் மூர்த்தி கூறுகையில், குணப்படுத்தும் செயல்பாட்டில் தொடர்புடைய சுகாதார அறிவியல் மற்றும் சுகாதார அறிவியலுக்கு முக்கிய பங்கு உண்டு என்றார். மேலும் எஸ்ஆர்எம் ஐஎஸ்டி இணைவேந்தர் டாக்டர் சத்யநாராயணன் கூறுகையில், தொழில் வெற்றிக்கு ஒருவரது களத்தை பற்றிய நல்ல அறிவு தேவை மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தகவல் தொடர்பு திறன் மிக அவசியம் என்றார். தொடர்ந்து விழாவில் எஸ்ஆர்எம் மருத்துவமனையின் இணை துணை வேந்தர் மற்றும் டாக்டர் லெப்டினன்ட் கர்னல் ரவிக்குமார் கூறுகையில், மாணவர்கள் நோயாளிகளுடன் பழகும்போது ஒழுக்கத்தையும் இரக்கத்தையும் வளர்க்க வேண்டும் என்றார். மேலும் இந்நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கூடுதல் பதிவாளர் டாக்டர் டி மைதிலி, மருத்துவமனையின் முதல்வர் நிதின் நகர்கர் மற்றும் சுகாதார அறிவியல் கல்லூரிகளில் உள்ள அனைத்து துறைகளின் டீன்கள், அசோசியேட் டீன்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.